Hi friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம சூப்பரான பன் தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடியது. டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக ரொம்ப ப்ளஃபியாக இருந்துச்சுங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இந்த பன் தோசை எப்படி செய்கிறதுங்கிறத வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேங்க. இது வறுக்காத ரவை தான், நீங்கள் எந்த ரவைனாலும் சேர்த்துக்கலாம். அதே கப் அளவுக்கு நல்ல கெட்டியான தயிர் எடுத்துக்கலாங்க. இது நல்லா புளிக்காத ஃப்ரெஷ்ஷான தயிராக இருக்கணும். அது கூடவே அதே அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒரு முறை நல்லா கலந்து விட்டு இதை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சிடலாம். பாருங்கள், சும்மா லேசாக கலந்து விட்டால் போதுங்க. இதை ஒரு மூடி போட்டு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். இப்போ பாருங்கள், அரை மணி நேரம் கழித்து ரவை, தயிர், தண்ணி எல்லாத்தையுமே நல்லா அப்சர்வ் பண்ணியிருக்கும். இந்த அளவு திக்காக இருக்குங்க. இதை அப்படியே நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கும்போது மாவு நல்லா சாஃப்டாகவே அரைப்பட்டு வந்துடுங்க. கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணி சேர்த்து அரைச்சா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு சாஃப்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த மாவுக்கு ஒரு தாளிப்பு சேர்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேங்க. கடுகு, உளுந்து சேர்த்துருக்கேன். இது கூடவே சீரகமும் சேர்த்துக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா, தேவையான அளவு பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் இது கூடவே கேரட் துருவியும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகட்டுங்க. இந்த மாதிரி வதக்கி சேர்க்கும்போது இந்த பன் தோசை ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த கலவையை இப்போ நாம் எடுத்து வச்சுருக்கிற மாவோடு சேர்த்துக்கலாங்க. முக்கியமாக இப்போ தோசை ஊற்ற போகிற கடைசி நேரத்தில் நம்ம 1 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். பேக்கிங் சோடா சேர்த்து நல்லா மாவை கலந்து விடும்போது நல்லா ப்ளஃபியாக வருங்க. இது கூடவே பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலையை சேர்த்து நம்ம இப்போ தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். நான் இப்போ கடாயில் தாங்க இதை ஊற்றுறேன். உங்கள்கிட்ட தாளிப்பு கரண்டி இருந்தால் நீங்கள் அதுலேயே இதை ஊற்றலாங்க. நல்லா இன்னும் கொஞ்சம் ப்ளஃபியாக வரும். பாருங்கள், நல்லா சூப்பராகவே எடுக்க வரும். அவ்வளோதாங்க, ஈஸியான பன் தோசை நம்ம இன்ஸ்டண்ட்டாக வீட்டிலே தயார் பண்ணிட்டோம். இதோட டேஸ்ட்டு ரொம்பவே சாஃப்டாக டேஸ்டியாக இருந்தது.
பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு. இதை நீங்கள் அப்படியே 3 விரலாலேயே பிச்சிடலாங்க. வீட்டில் இட்லி தோசை மாவு இல்லைங்கிற நேரத்தில் ரவை இருந்தாலே போதுங்க. இந்த மாதிரி ஒரு பிரேக்ஃபாஸ்ட் அல்லது டின்னர் ரெசிப்பியை சட்டுன்னு நம்ம ரெடி பண்ணிடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.